பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 2இல் இன்றைய தினம் ராதாநகர் பகுதியிலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மருத்துவ காப்பீட்டு திட்ட பதிவு செய்த சிறப்பு முகாமுடைய தலைவர் நம்முடைய மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை அவர்களே, மாமன்ற உறுப்பினர் புசிரா பான் அவர்களே, வட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, வருகை தந்துள்ள ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட எங்க வைத்தார் அவைத்தலைவர் வைத்தாரா மூர்த்தி உள்ளிட்ட வட்டக்கழக ராமமூர்த்தி அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த முகாம் என்பது 2006ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது 2006 2009 வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆக அந்த வருமுன் காப்போம் திட்டத்திற்கு பதிலாக கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்று ஒரு 3 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று ஒரு அடையாள அட்டையை கொடுத்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக கொடுத்தார். 2011 ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு 10 ஆண்டு காலம் இந்த கார்டு எங்கே போச்சு, யார் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்கன்றதே தெரியல. ஆனால் 2021 முதலமைச்சராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டமாக உருவாக்கி அது 3 லட்சம் ரூபாய் என்பது மிக குறைவு. ஏனென்று சொன்னால் நான் உண்மையாகவே நமக்கு நோய் வரக்கூடாது, விபத்து வரக்கூடாது, அதை கடவுளை நம்ம வேண்டிக்கிறோம். அது மீறி ஏதோ வந்தால், நோயோ விபத்தோ வந்தால் ஒரு சிகிச்சை பெறுகிறதுக்கு இன்னைக்கு இருக்க விலைவாசியை கணக்கிட்டு பார்த்தால் 3 லட்சம் ரூபாய் போதுமானதாக இல்லை. ஆகவே நான் கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் நான் இருந்து கொண்டு திடீரென்று முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை அறிவித்தார். 110 விதியின் கீழே அறிவிப்பை வெளியிட்டு முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு என்பது 3 லட்சம் ரூபாய் போதுமானதல்ல, அதை 5 லட்சமாக உயர்த்துறேன் என்று 5 லட்சம் ரூபாயாக உயர்த்திய பெருமை நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு இந்த திட்டம் தமிழ்நாட்டில் எங்கேயாவதுன்னா, இந்தியாவில் எங்கேயாவது ஒரு மாநிலத்தில் இருக்குன்னா எந்த மாநிலத்திலும் கிடையாது, அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் இந்த திட்டத்துக்காக எடுக்கணும்னா காப்பீட்டு எங்கே போகணும்? செங்கல்பட்டுக்கு போகணும், கலெக்டர் ஆஃபீஸ் போகணும். ஆனால் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக நான் தான் பல்லாவரம் தொகுதியில் இது வரைக்கும் எல்லா வார்டு வார்டாக போய் முகாம் போட்டிருக்கேன். 30க்கும் மேற்பட்ட முகாம் போட்டிருக்கேன். 30ல 50க்கும் மேற்பட்ட முகாம் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு வார்டில் 2 இடம் போடுறேன். 35 வார்டுனா 70 இடம். 70 இடத்துல 50க்கு மேலே முகாம் போட்டேன். அநேகமாக இது 55 56வது முகாம் வரும். இன்னும் ஒரு 14 முகாம் போட வேண்டியிருக்கு.
இந்த முகாமுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த முகாம் போடணும். இல்லைன்னா நீங்கள் செங்கல்பட்டு போகணும். இந்த 5 லட்ச ரூபா கார்டு வந்து வாங்கின பிறகு இது ஒரு வாரத்துலேயே நாங்கள் கொடுத்துருவோம். இன்னைக்கு எடுக்கிறோம், ஒரு வாரத்திலே ஒரு நிகழ்ச்சி வச்சு நாங்கள் கூப்பிடுவோம். இப்போ இந்த சீட்டை கொடுக்குறோம், இந்த சீட்டை பத்திரமா நீங்கள் வச்சுக்கணும். நாங்கள் டோக்கனை கொடுத்துட்டு அந்த சீட்டை வாங்கிடுவோம். நீங்கள் அந்த டோக்கனை எடுத்துகிட்டு வந்தால் இதே மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இதே மாதிரி ஒரு கவரில் போட்டு உள்ளர காப்பீட்டு அட்டை இருக்கும். இது வந்து நீங்கள் இதுக்கு வந்து 60 ரூபா ஆகும். 5 ரூபா கவர், 65 ரூபா ஆகும். நான் இந்த பல்லாவரம் தொகுதியில் இது வரைக்கும் 30,000 குடும்பத்துக்கு மேலே கொடுத்துருக்கேன். யாருக்கிட்டையும் பணம் வாங்கல, யாருக்கிட்டையுமே காசு வாங்கல. எல்லாருக்குமே மக்களுக்கு இலவசமாகவே கொடுத்துருக்கோம். ஆக முதலமைச்சர் அவர்களுடைய இந்த காப்பீட்டு திட்டத்தை இந்த 234 தொகுதியில் பல்லாவரம் தொகுதி தான் அதிகமாக பயன்படும். ஏன்னா அதை முறையாக பண்ணின்னு இருக்கிறது ஒரு எம்எல்ஏ என்ற முறையை நான் அதை முறைப்படுத்தி எல்லாருக்கும் பண்ணின்னு இருப்பேன். இப்போ இந்த கூட்டம் முடிச்சேன்னா நான் மறைமலை அடிகள் பள்ளியில் போகிறேன். அங்கே ஒரு 650 குடும்பத்துக்கு கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி அட்டை 650 குடும்பத்துக்கு கொடுக்க போகிறேன். இப்போ இதை முடிச்சுட்டு நேரம் அங்கே தான் போகிறேன். நேற்று அனகாபுத்தூரில் கொடுத்தேன். 950 பேர் வந்து பதிவு பண்ணாங்க நேற்று அனகாபுத்தூரில். ஒரு பகுதிக்கு ஒரு வார்டுக்கு 950னா அப்போ எத்தனை 7 வார்டுனா எவ்வளோ பேர், 6000 7000 பேர் பதிவு. இந்த மாதிரி எல்லா இடங்களையும் நாங்கள் கொடுக்கின்ற இந்த இதுவை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஆக இந்த திட்டத்தின் மூலமாக உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்வது, இன்னைக்கு இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்துக்கும் இல்லாத இந்த ஒரு திட்டம். அது மட்டும் இல்லாமல் ஒன்று மட்டும் சொல்கிறேன், கடந்த மழையில் எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டது தெரியும். கடுமையான மழை, மிக்ஜாம் புயலில் நான் இந்த கேம்பை 2 மாதத்துக்கு முன்னாடி நடத்த வேண்டியது. மிக்ஜாம் புயல்னால ஒரு 2 மாதம் தள்ளி போயிடுச்சு. ஆனால் நம்முடைய பகுதியை யாருக்கும் விட்டுடக்கூடாதுன்னு 6000 ரூபா கிடைக்கிறதுக்கு நான் எல்லா விதையும் முயற்சி பண்ணேன். அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு அநேகமாக இன்னொரு 10 நாளில் கிடைக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வந்துருக்குது. அரசாங்கம் அந்த அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, அந்த பணமும் கொடுக்க போகிறாங்க. ஆக இன்னைக்கு நிதி நிலைமை உங்களுக்கு நல்லா தெரியும். மத்தியில் இருக்கின்ற மோடி அரசு, நான் அரசியல் பேசலை, நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் பெய்த மழைக்கு ஒரு 100 ரூபா கூட கொடுக்கல. ஏன்னா இது சொல்கிறேன்னா நம்ம ஓட்டு வருது போடுறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஆனால் 100 ரூபா கொடுக்காத ஒரு மத்திய அரசுக்கு போய் நம்ம ஓட்டு போட்டோம்னா நம்மளோட முட்டாள் யாரும் இல்லை. 100 ரூபா கொடுக்க கொடுக்கல. இருக்கிற முதலமைச்சர் இருக்கின்ற பணத்தை கடனை வாங்கியாவது நம்ம மக்களுக்கு கொடுக்கணுன்ட்டு இன்னைக்கு இந்த 6000 ரூபாய் கொடுக்க வச்சிருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயன்றதை நினைப்பாங்க. ஆக இந்த அடிப்படையிலே எதிர்காலத்திலே நீங்கள்லாம் இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை இதை நாங்கள் அறிய வேண்டும். நான் சட்டமன்றத்தில் இருக்கிற காரணத்தினால்.